தாய்லாந்தில் இடம்பெறவுள்ள 6வது அரசு தலைவர்கள் மாநாடு தொடர்பில் சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டது. பிம்ஸ்டெக் வலய ஒத்துழைப்பு மற்றும் இலங்கைக்கான தொடர் பங்களிப்பு தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையில் முன்னெடுக்கப்படும் சுகாதார சேவை, மனிதவள அபிவிருத்தி, டிஜிட்டல் மயப்படுத்தல் துறைகள் குறித்தும் பிம்ஸ்டெக் பொதுச் செயலாளர் மற்றும் தூதுவர் இந்திரா மணி பாண்டே மற்றும் பிரதமருக்கு இடையிலான கலந்துரையாடலில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜப்பான் நிப்போன் நிதியத்தின் தலைவர் சொஹை ஷஷாகாவா மற்றும் பிரதமர் ஹர்னி அமரசூரியவுக்கு இடையிலான சந்திப்பொன்றும் இடம்பெற்றுள்ளது. கிளீன் sri lanka வேலை திட்டத்திற்கு ஜப்பான் அரசாங்கம் வழங்கும் ஒத்துழைப்பு தொடர்பில் பிரதமர் அதன்போது நன்றி தெரிவித்தார். நாட்டின் பாடசாலைகளின் மறுசீரமைப்பு, வைத்தியசாலையில் அபிவிருத்தி வேலை திட்டம் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் சந்திப்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. தொழில்நுட்பத்துறையின் அபிவிருத்தியின் முக்கியத்துவம் தொடர்பிலும் முக்கியத்துவம் செலுத்தப்பட்டுள்ளது. நிப்போன் நிதியத்துடன் அது தொடர்பில் புரிந்துணர்வுடன் செயற்படுவதற்கு இலங்கை அரசாங்கம் எதிர்பார்க்கும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கேற்புடன் இலங்கை நேர்மறையான முன்னேற்றத்தை அடைந்துள்ளமை பாராட்டுக்குரியதென நிப்போன் நிறுவனத்தின் தலைவர் ஹோவோ ஷஷாகாவா குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மற்றும் ஜப்பானுக்கு இடையிலான ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துதல், எதிர்கால ஒத்துழைப்புகளை மேம்படுத்துதல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு நீண்ட காலமாக வழங்கும் ஒத்துழைப்புக்கு அதன்போது அமைச்சர் விஜித ஹேரத் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்.